வெளிப்படுத்துதல் வசனம் வசனமாக. ஏழு சபைகள், ஜனவரி 26. நிக்கோலாய் மதஸ்தரின் கிரியைகள். நான் வெறுக்கிற நிக்கோலாய் மதஸ்தரின் கிரியைகளை நீயும் வெறுக்கிறாய், இது உன்னிடத்தில் உண்டு. வெளிப்படுத்துதல் 2 வசனம் 6. பெயர் வைக்கிற முறை ஒவ்வொரு கலாச்சாரத்திலும் இன்றியமையாதது, பயனுள்ளது. பெயராய்வு என்பது பெயர்களை ஆய்வு செய்வதாகும். இது ஒரு பரந்த அறிவியல். மனிதர்களுக்கும் நினைவு சின்னங்களுக்கும் சித்தாந்தங்களுக்கும் வைக்கப்படுகிற பெயர்களின் பின்னால் உள்ள காரணங்களை ஆராய்வது. அப்போஸ்தலர்கள் முதன் முதலாக தேர்ந்தெடுத்த சபை உதவியாளர்கள் 5 பேரின் பெயர்களை அப்போஸ்தலர் 6:5 பட்டியலிடுகிறது. பட்டியலிடப்பட்ட 7 பேரில் நமக்கு நன்கு பரிச்சயமானவர்கள் முதல் கிறிஸ்துவ இரத்த சாட்சியான ஸ்தேவான் மற்றும் எத்தோப்பிய மந்திரிக்கு ஞானஸ்நானம் கொடுத்த பிலிப்பு. ஆனால் நமக்கு தெரிந்தபடி ஒரு சபை உதவியாளரின் பெயரில் ஒரு முழு பிரிவினரே அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர் நிக்கோலாய், அந்தியோகியாவில் இருந்த மதம் மாறிய நிக்கோலாய். இந்த சபை உதவியாளரை பற்றி வேதாகமம் வேறு எதுவும் குறிப்பிடவில்லை. ஆனால் இதே நிக்கோலாய் தான் அவரது பெயரில் அழைக்கப்பட்ட ஒரு ஞானவாத மார்க்கத்தின் முன்னோடியாக இருக்கலாம் என்கிற கருத்தை வரலாற்று பதிவுகள் சொல்கின்றன. நிக்கோலாய் மதஸ்தினர் தங்கள் மாம்ச கலாத்தியர் 5:16 கிரியைகள் அனைத்திலும், அதாவது தங்கள் சரீரத்தில் செய்த அனைத்திலும் தேவனுடைய கட்டளைகளை புறக்கணித்தார்கள். இத்தகைய மனநிலையால் நிக்கோலாய் மதஸ்தினரில் பாலியல் நடத்தைகளும் பிற சிற்றின் ஒழுக்கக்கேடுகளும் நிறைந்து காணப்பட்டன. ஒருவர் என்ன செய்கிறார் என்பது முக்கியமில்லை, என்ன போதிக்கிறார் என்பதுதான் முக்கியமென நிக்கோலாய் மதஸ்தினர் போதித்தார்கள். அவர்களது சித்தாந்தம் ஒரு மத புரட்டென ஆதிக்கால திருச்சபையினர் கருதினார்கள். நிக்கோலாய் மதஸ்தினரின் கீழ்ப்படியாமையை தாம் வெறுப்பதை தேவன் தாமே தெளிவுபடுத்தினார். கிறிஸ்து அந்த மக்களை அல்ல, அவர்களுடைய செயல்களை வெறுப்பதை கவனியுங்கள். நாமும் பாவியை அல்ல, பாவத்தை வெறுக்க வேண்டும். இந்த பிரிவினர் பரிசேயர்கள் செயல்பட்டதற்கு நேர்மாறாக செயல்படவில்லையா? பரிசேயர்கள் தாங்கள் செய்த எல்லாவற்றிலும் பக்தி உள்ளவர்களாக காணப்பட்டாலும் அவர்களுடைய இருதயங்கள் தேவனுக்கு எதிராக கலகம் செய்தன. மத்தேயு 23:27. நிக்கோலாய் மதஸ்தினர் தாங்கள் தேவனை நம்புவதாக கற்பனை செய்தாலும் அவருக்கு கீழ்ப்படுகிற விதத்தில் எதையும் செய்யவில்லை. இதில் எந்த ஒரு பாதையில் சென்றாலும் நமது அழிவுக்கே வழிவகுக்கும். தேவனில் தனித்தனி பிரிவுகள் இல்லை. ஒருவர் தன் இருதயத்தை கிறிஸ்துவுக்கு அர்ப்பணிக்கும் போது தன் செயலிலும் நற்செயலிலும் அவருக்கு கீழ்ப்படுகிறார். இதில் வேறு எதுவும் இல்லை. ஒருவரது நம்பிக்கைகள்தாம் அவரது செயல்களை வழிநடத்துகின்றன.
கிருபை பெருகும்படிக்கு பாவத்திலே நிலை நிற்கலாம் என்று சொல்வோமா என்று பவுல் கேட்டார். ரோமர் 6:1. கூடாதே, பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம் என்று பதிலளிக்கிறார். வசனம் 2. பிதாவாகிய தேவனே, நீதியான செயல்களுக்கு வழி நடத்துகிற நீதியான சிந்தனைகளை நான் பெற உதவி செய்யும். உம்முடைய மகிமையை மட்டுமே பார்க்கிற வகையில் நீதியான குணத்தை என்னில் உருவாக்கும். அதிக ஆராய்ச்சிக்கு மத்தேயு 7:24 முதல் 27 வசனங்கள், ரோமர் 3:31, யாக்கோபு 1:22, 23 வசனங்கள். ஆமேன்.